கோவை நகரின் வளர்ச்சிக்கு திட்டங்களை வழங்கி வரும் மத்திய மாநில அரசுகளுக்கு கோவை உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். கோவை நகரின் முக்கிய பகுதியான உக்கடம் பகுதியில் செயல்பட்டு வரும் உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் முதலாம் ஆண்டு ஆலோசனைக் கூட்டம் நியூ மார்க்கெட் வளாகத்தில் நடைபெற்றது. வேகமாக வளர்ந்து வரும் கோவை நகரில் அண்டை மாநிலமான கேரளா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மொத்த வியாபாரிகள் வந்து செல்லும் இடமாக வளர்ந்து வரும் உக்கடம் நியூ மார்க்கெட் வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் அமைந்துள்ளன. இந்நிலையில் இந்த மார்க்கெட்டில் கடை அமைத்துள்ள வியாபாரிகள் மற்றும் வந்து செல்லும் வணிகர்கள் நலன் கருதி வசதிகளை மேம்படுத்தும் விதமாக உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு ஆலோசனை கூட்டம் நியூ மார்க்கெட் வளாகத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் அப்துல் காதர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கௌரவ தலைவர் உசேன் மற்றும் ஆலோசகர் அக்கீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் கோவையில் மெட்ரோ, ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் என நகரின் வளர்ச்சிக்கு பல்வேறு கட்டமைப்பு பணிகளை மேற்கொண்டு வரும் மத்திய மாநில அரசுகளுக்கு கோவை உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். கூட்டத்தில் உக்கடம் நியூ மார்க்கெட் வியாபாரிகள் சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஜெயினுலாப்தீன், அனீபா, அக்பர் அலி, அசன், யாசர் அராபத், முகமது ரிஸ்வான், முஜீப் அகமது, ஜலாலுதீன், முகமது நசீர், நௌஃபில், முகமது ரியாஸ், சுஹைல், ஆரிஸ், துஃபைல் அகமது உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இறைவன் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கோயம்புத்தூர் புதிய மார்க்கெட்டுக்கு வருகை தந்த அனைவர் நிர்வாகிகளுக்கும் வரவேற்றோன்னா கௌரவ தலைவர் பி ஏ ஹுசேன் நான் வரவேற்கிறேன். இந்த சங்கத்தை முதலாண்டு தொடக்க துவக்க விழா துவக்க விழாவை முன்னிறுத்தி நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை, அதாவது வந்து இந்த உக்கடம் பஸ் ஸ்டாண்டு நல்லா இருபது கோடி ரூபா பட்ஜெட்டில் அது நவீனமாக ஆக்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு நன்றி கூறி நாங்கள் செல்கிறோம். அதேமாரி ஒன்றிய மத்திய கவர்மெண்ட்டுக்கும் மாநில கவர்மெண்ட்டுக்கும் இங்கே மெட்ரோ ட்ரெயின் வருகிறது, அதுக்கும் நன்றி செலுத்தி நாங்கள் தெரிகிறோம். நூற்றம்பது கடை இருக்குது. அதிகப்படும் உக்கடம் நியூ மார்க்கெட்டு கோயம்புத்தூரில் புதுசாக நாங்கள் த தொடங்கி இருக்கிறோம். அதில் கார் சர்வீஸு, காரோட பார்ட்ஸுகள் என்னென்ன புதிய பார்ட்ஸுகள் இங்கே நியாயமான விலையில் மக்களுக்கு கவரக்கூடிய இதில் நாங்கள் கொடுக்குறோம். கேரளாக்காரங்களும் பொள்ளாச்சியும் மேட்டுப்பாளையமும் திருப்பூரும் ஹோல்சேல மார்க்கெட்டாக இதை நாங்கள் உருவாக்கிட்டுருக்குறோம். அந்த ஹோல்சேலில் மார்க்கெட்டு புதிய கார்களுக்கு என்ன தேவை அத்தியாவசியம் இருக்குதோ அதுகளும் பின்ன பார்ட்ஸுகளும் மோட்ரு, இந்த டூல்ஸு, இந்த சம்மந்தப்பட்டது இப்போ புதுசாக நாங்கள் உருவாக்கி இது பண்ணிகிட்ருக்குறோம். இதுக்கு இந்த நூற்றம்பது கடைக்காரங்களும் ஒத்துழைப்போடு நாங்கள் செய்கிறோம். இந்த கடைக்காரங்களுக்காக வேண்டி என்னென்ன சலுகை இருக்குதோ அந்த கட்டமைப்பு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம என்னென்ன தேவை இருக்குதோ அதை நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சு இந்த இதுக்கு தேவையானது நாங்கள் செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம். கல்வி தொகை வருஷத்துக்கு அங்கே நம்ம என்ன குழந்தைகளுக்கு கல்வித்தொகை இருக்குதோ படிப்பு கல்வித்தொகை, அதே மாதிரி மருத்துவ நிதி அது என்ன உண்டாலும் அது ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு பேர்த்துக்கு ஒரு தேர்ந்தெடுத்து அந்த ஒரு தொகையும் கொடுக்கறது. அதே போக ஏழை பெண்களுக்கு திருமண நிதி, அதே மாதிரி டைலர் கிளாஸு, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நாங்கள் முன்னிறுத்தி செய்யலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஏழை பெண்களுடைய எதிர்வரும் காலங்களில்.
வருங்காலத்தில் நம்ம கலெக்டரு, நம்ம கமிஷனர் இவங்களை எல்லாம் வச்சு இதுக்கெல்லாம் ஒரு பரிசீலனை பண்ணி நாங்கள் செய்யலாம்னு சொல்லி ஒரு நாடி இருக்கிறோம். இது நிர்வாகத்துக்குள்ளே பேசி நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம்.